முக்கிய செய்தி, DELHIயில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. DELHIயில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.3 பதிவாகி இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். DELHIயில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதில் நிலநடுக்கம் ஏற்பட்ட பகுதியில் கட்டடங்கள் குலுங்கியதால் சாலையில் பொதுமக்கள் தஞ்சமடைந்திருக்கின்றனர். DELHIயில் NCR பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலநடுக்கத்தால் NCR பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளில் கட்டிடங்கள் குலுங்கியதால் பொதுமக்கள் பயத்தில் உறைந்து போயுள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். DELHIயில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் 4.3 பதிவாகி இருக்கிறது. கட்டடங்கள் குலுங்கியதால் பொதுமக்கள் அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளனர். DELHIயில் NCR பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் பாதுகாப்புக்காக சாலையில் தஞ்சமடைந்துள்ளனர். ரிக்டர் அளவுகோலில் இந்த நிலநடுக்கம் 4.3 பதிவாகி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. DELHIயில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. DELHIயின் NCR பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருப்பதால் கட்டடங்கள் குலுங்கியிருக்கிறது. கட்டடங்கள் பலமாக குலுங்கியதால் வீட்டிலிருந்த பொதுமக்கள் வெளியில் சாலையில் ஓடி வந்து பாதுகாப்புக்காக தஞ்சமடைந்திருக்கின்றனர். இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.3 பதிவாகி இருக்கிறது. இருப்பினும் இது குறித்த சேத விவரங்கள் எதுவும் தற்போது வரை வெளியாகவில்லை.